ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையோடு இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. இப்போ நீங்கள் சாய்கிட்ட எதை கேட்டுட்ருக்கீங்களோ உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். சாய் நிறைவேற்றி கொடுப்பாரு. சாய் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கார். உங்கள் மீது அன்பாக இருக்கிறாரு. அவரோட அனுமதி இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியோ இல்லை துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தோடு நீங்கள் வந்து இருக்கணும். உங்கள் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வரவே கூடாது. இது முன்னாடி, அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் தோல்வியை சந்தித்திருக்கலாம், நம்பிக்கையை இழந்திருக்கலாம். நீங்கள் இழந்ததையும் தோற்றதையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தை நோக்கி முன்னோக்கி செல்லுங்க. சாய் உங்களுக்கு வழித்துணையாக வருவார். உங்களோட எதிர்கால வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுப்பார். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட அவர் நிறைவேற்றி கொடுப்பார். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. கண்ணிமைக்கும் நேரத்தில் சாய் உங்களுக்கு காட்சி கொடுத்து அனைத்தையும் மாற்றி அமைப்பார். சாயை உணர்வீங்க அந்த ஒரு தருணம். இவ்வளவு நாளாக கஷ்டத்தை தாங்க முடியாமல், துன்பத்தை அனுபவிக்க முடியாமல் அழுது கொண்டிருந்த நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடிப்பீங்க. சாயை உணரும் அந்த தருணத்தில் ஆனந்த கண்ணீர் வரும் உங்களோட கண்களிலிருந்து. அந்த ஆனந்த கண்ணீரோடு மகிழ்ச்சியாக சாயோட பாதத்தை பிடித்து நீங்கள் நன்றி சொல்லுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிற நாள் வந்துருச்சு. கூடிய சீக்கிரமே எல்லாமே நடக்கும். கவலைகளும் துன்பங்களும் ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது நிச்சயமாக அது முடிவுக்கு வரும். அதுதான் இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் பல பேரோட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. சாயை நான் நம்பிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னோடய வாழ்க்கையில் துன்பங்கள் அதிகரித்துட்டு போயிட்டே இருக்கு. அதற்கான காரணம் என்னென்னா கர்ம வினை முடிவுக்கு வர நேரம் நெருங்கி விட்டது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சுட்டு கஷ்டம் துன்பம் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது.
எல்லாமே சரியாயிரும். நம்பிக்கையோடு இருங்க. கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகும் போது தான் நம்மளோட நம்பிக்கை இன்னும் இன்னும் அதிகமாகிட்டே போகணும். நம்பிக்கை மட்டும் இழக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லாமே மாறிடும், சரியாயிரும். உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் எது சரியானதோ அதை தேர்ந்தெடுத்து கொடுப்பாரு. உங்களோட எதிர்கால வாழ்க்கையை அமைத்து கொடுப்பாரு. நீங்கள் நினைச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. எதிர்கால வாழ்க்கையை தீர்மானித்து உங்களுக்கு சிறந்ததை அவர் வந்து உங்கள் கண்ணில் காமிப்பார். இதான் சிறந்தது, இந்த பாதையில் தான் போகணுங்கிறதையும் உங்களுக்கு வந்து அறிவுறுத்துவார். ஒருவேளை நீங்கள் தவறான விஷயத்தை ஆசைப்பட்டு அவர்கிட்ட கேட்டால் கூட, இல்லை உன் வாழ்க்கைக்கு இதுதான் சிறந்ததுன்னு அவர் அமைத்து கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல், ஏன் இதை நான் உனக்கு கொடுத்தேன், நீ ஆசைப்பட்டதை ஏன் உனக்கு கொடுக்கல அப்படிங்கிற காரணத்தையும் சொல்லி கொடுப்பாரு. புரிஞ்சுக்குவீங்க நம்மளோட சாயை. சாயி ஏன் என்னை சோதிக்கிற, ஏன் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்துக்கிட்டு இருக்கேன் நான், இது எல்லாத்துக்கும் சாய் வந்து பதில் சொல்லுவார். நம்மளோட குரு அவர், உங்களோட அன்பு கடவுள், அன்பு அப்பா, உங்களை கைவிட மாட்டார். நம்மளாக அவரை விட்டு விலகினாலே ஒழிய அவர் நம்மளை விட்டு போகவே மாட்டார். சாய்ராம்னு என்னைக்கு நீங்கள் அவரோட பெயரை சொன்னீங்களோ அந்த நிமிஷமே அவர் உங்கள் கூட வந்து ஐக்கியமாயிட்டார். அவர் கட்டி இழுத்துட்டார் உங்களை ஒரு சிட்டுக்குருவி மாதிரி. எத்தனையோ பேரை வந்து இழுத்த அவர் உங்களையும் அவர் பக்கம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். இது எல்லாத்துக்கும் நிறைய காரண காரியங்கள் இருக்குது. நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டோம். சாய்பாபாவோட பக்தர்களாவது என்பது சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. அந்த அற்புத பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு நேர் வழியில், அதாவது எந்த ஒரு எதிர்மறை சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம, இந்த கலியுகத்தில் நம்மளை நெகட்டிவாக சிந்திக்க வைப்பதற்காக எல்லா வேலைகளும் நடக்கும் நம்மளை சுற்றி. அது எதுலேயும் மாட்டாமல் நம்ம இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி சாயோட வழியில் நம்ம பயணம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்மளை சுற்றி இருக்கிற கெட்டது நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை கெட்ட வழியில் கொண்டுட்டு போக பார்க்கும், கெட்டதை சிந்திக்க வைக்கும், பயப்பட வைக்கும், பயமுறுத்தும். ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளோட சாய் நம்ம கூட இருக்காருன்னு தைரியமாக இருக்கணும். எதற்காகவும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. தைரியமாக பயப்படாமல் நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக நீங்கள் வேண்டுதல், உங்களோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் வேண்டுனது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். சாய் நிறைவேற்றி கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையோட இப்போ ரெண்டு நிமிஷம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கூடிய சீக்கிரமே சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். இரண்டு நிமிடம் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.